இன்றைய நாளில் சுக்கிரனை பற்றி நாம் சில தகவல்களை பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கு இல்லையா, அதனால் நேற்றைக்கு சனி சந்திரன், சனி சந்திரனுடைய சேர்க்கை என்ன பலன்லாம் தரும், இது தோஷம்னா எப்படிப்பட்ட விளைவு, எப்படி இருந்தால் தோஷம், அதற்கு விதி விலக்கு என்ன, அதற்கான வழிபாடு என்ன, அதெல்லாம் பார்த்தோம். அதுபோல் இன்றைய நாளில் சுக்கிரன் சம்பந்தமான தகவல்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பயனுள்ள நல்ல தகவல்களை பார்க்கலாம். முதல்ல சுக்கிரன் என்ன செய்வார், அவர் செய்யக்கூடிய நல்ல பலன்கள், நல்ல செயல்கள் என்னென்ன, அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்னென்ன, அதெல்லாம் பார்க்கலாம். சுக்கிரன்னு சொன்னாலே மகிழ்ச்சி தான், சந்தோஷம், எப்பயும் உற்சாகமாக இருக்கிறது, தன்னிறைவோடு இருக்கிறது, உத்வேகத்தோடு இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய நல்ல பலன்லாம் அவர் வந்து தருவார். கண்டிப்பாக சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கு சொந்த வீடு இருக்கும், வாகன யோகம், வாகன வசதிகள் இருக்கும், நல்ல ஆடை அணிகலன்களை அணிந்து கொள்ளலாம். தான் என்ன நிறத்தில் இருந்தாலும் எந்த மாதிரி தோற்றத்தில் இருந்தாலும் தன்னுடைய அப்பியரன்ஸ் வெளியில் பார்க்குறவங்களுக்கு நல்லபடியாக எடுத்து கொடுக்கும்படியான அலங்காரங்களையும் ஆடைகளையும் தேர்ந்தெடுத்து அக்கறையோடு தன்னை அலங்காரப்படுத்தி கொள்வது, அழகுபடுத்தி கொள்வது. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்கிற மாதிரி தன்னுடைய அழகு, மன அழகு கூட அந்த முகத்தில் உடலில் வெளிப்படணும் அப்படின்னு நினைக்கிறது. அப்படியாக சுக்கிரன் ஆதிக்கம் மிகுந்தவர்கள் அழகுக்கு முக்கியத்துவம் தருவது, பிறரை வசீகரப்படுத்துவது, கவர்வது, வசதிகளை அனுபவிப்பது, வைராக்கியத்தோடு இருப்பது, நினைத்ததை சாதித்தே தீர வேண்டும், எனக்கு ஒன்று வேண்டும் என்றால் அது கிடைக்க வேண்டும் என்பதாக இருப்பது. இப்படியாக சுக்கிரன் மிகச்சிறந்த பலாபலன்கள் எல்லாம் தருவார். நிறைய உலகியல் இன்பங்களில் நாட்டங்களை கொடுப்பார். நல்ல சுவையாக விரும்பி தேடி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். நிறைய பயணங்களை பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். இதெல்லாம் சுக்கிரன் சம்பந்தமாக நடக்கக்கூடிய நல்ல விஷயம். இது தனிப்பட்ட நபர்களுக்கு. திருமணம் சார்ந்த விஷயத்தில் சுக்கிரன் வந்து லக்னத்தில் இருந்தால் வாழ்க்கை துணை மீது பிரியம் அதிகமாக இருக்கும். ஒரு ஆணுடைய லக்னத்தில் சுக்கிரன் இருக்கார் சொன்னால் தன்னுடைய மனைவியை தன் தாயை போன்று மகளை போன்று அக்கறையோடு அன்போடு நேசிப்பார், அப்படி பார்த்து கொள்வார் என்பதாக சொல்லலாம். பெண்ணுடைய லக்னத்தில் சுக்கிரன் இருந்தாலும் கூட, பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தாலும் கூட மன வாழ்க்கை திருப்திகரமாக சந்தோஷமாக இருக்கும். கணவன் மீது அப்படிப்பட்ட ஒரு அன்பு கொண்டிருப்பாள் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிர பலம் அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பெண் குழந்தைகள் பிறந்து அந்த பெண் குழந்தைகள் வந்து அந்த பெற்றோரை தாயை போன்று பார்த்து கொள்வார். இப்படி நிறைய பலன்கள் இருக்கிறது. சுக்கிரன் பொதுவாக நல்லா இருந்தால் ஆண்களுக்கு பெண்களால் நல்லது நடக்கும். இதே சுக்கிரன் சம்பந்தமாக நிறைய தவறான புரிதலும் இருக்கிறது. ஒன்று, சுக்கிர திசை என்று சொன்னாலே அவர்களை கோடீஸ்வரன் ஆக்கும், குபேரன் ஆக்கிவிடும், செல்வ சீமானாக்கும் என்பதாக எண்ணம் இருக்கிறது. அப்படி கிடையாது.
அந்த ஜா அந்த ஜாதகத்திலே சுக்கிரன் எந்த அளவிற்கு பலம் கொண்டிருக்கிறாரோ அப்படி பலன் கிடைக்கும் என்பதாக ஒரு பதில். மற்றொன்று, எந்த லக்னம் அந்த ஜாதகர் என்பதை பார்த்து அவருடைய ஜாதகத்திலே ஜாதகத்திலே கிரகநிலைகளை பார்த்து தான் இந்த சுக்கிரனுடைய பலன் இருக்கும். அதனால் சுக்கிர திசை நடந்தால் எல்லாருக்குமே நல்லது என்பதாக இல்லை. நிறைய பேருக்கு சுக்கிர திசையில் தான் கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அது வந்து அவர்களுக்கு பாதகத்தை, கஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய அம்சமும் கூட இருக்கும். அதனால் பொதுவாக சுக்கிர திசை வரணும்னு சொல்லி எல்லாரும் வேண்டி காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பொதுவானது கிடையாது. அடுத்து குழந்தைகளுக்கு சுக்கிர திசை நடந்தால் அவர்கள் மீது கொஞ்சம் அதிகமான கவனம், அக்கறையோடு இருக்கணும். குறிப்பாக அவர்களுடைய ஒழுக்கத்தில் நம்ம வந்து ரொம்ப அக்கறையாக இருக்கணும். நல்ல சுற்றுப்புற சூழ்நிலையை, அட்மாஸ்பியரை அவர்களுக்கு நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே போல் இந்த சுக்கிர திசை நடக்கக்கூடிய நபருக்கு தீய பழக்கம் வருவதற்கு இடம் தரவே கூடாது. ஆசைப்பட்டு ஒரு சபலத்தில் என்ன இருக்குன்னு பார்க்குற ஒரு கியூரியாசிட்டிக்காக அந்த தீய பழக்கம் அவருக்கு ஏற்பட்டாலும் கூட அது அப்படியே தொடர்ந்து நீடித்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதில் கவனமாக இருக்கணும். அந்த திருமணமானவர்களுக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டிருந்து சுக்கிர தசை நடந்தால் அந்த வாழ்க்கை துணையை தாண்டி வேறொருவர் மீது ஈடுபாடு வரக்கூடிய அம்சம் இருக்கும். வயோதிக காலத்தில் சுக்கிர திசை வரும்போது அவர்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டாகும். அதனால் சுக்கிர திசை அப்படின்னு சொன்னாலே அது எல்லாருக்கும் வரணும், எப்போ வரும் அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய நிலை இல்லை. அதில் வந்து இவ்வளவு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கிறது. பொதுவாக சுக்கிரன் சம்பந்தமான நல்ல பலன்கள் நிறைய இருக்கிறது. அதனால் இதிலிருந்து சொல்ல வரக்கூடிய கருத்து என்னன்னு சொன்னால், அந்த சுக்கிரன் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்றதை பொறுத்து தான் பலன் தருவார். இன்றைக்கு சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் அம்பாள் வழிபாடு, லக்ஷ்மி வழிபாடு செய்து வீட்டில் பூஜை செய்து நிறைய விளக்குகளை ஏற்றி ஆலயம் சென்று தொழுது விட்டு வரும்போது சுய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் நல்ல பலன்கள் அதிகமாகும். சுக்கிரன் வந்து பலம் குறைந்திருந்து அல்லது கெட்டவராக இருந்து தசை நடத்தி பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் குறைத்து கொள்ளலாம், தவிர்க்கலாம். நவகிரகங்களில் மிக முக்கியமான ஒருவர் சுக்கிரனா கலத்திர காரகனாக இருக்கார். அதனால தான் இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமையை விசேஷமாக வைத்திருக்காங்க. நிறைய பேர் வெள்ளிக்கிழமையில் கோயிலுக்கு போகிறத பழக்கமாக வச்சுருப்பாங்க. வீட்டில் கட்டாயம் பூஜை பண்ணுவாங்க. நிறைய பேர் அசைவ உணவு சாப்பிட பழக்கம் இருக்கக்கூடியவர்கள் கூட வெள்ளிக்கிழமைனா சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோயிலுக்கு போகணும், பூஜை பண்ணணும், இந்த வேலையை செய்யறதுக்காக. அதனால் இந்த சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமைன்றது விசேஷமான ஒன்று. கட்டாயம் நம்ம அந்த நாளில் வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி பூஜைகள் செய்ய வேண்டியது அவசியம். அப்போ சுக்கிரனுடைய பலமானது முழுமையாக கிடைக்கும், தோஷங்கள் முற்றிலுமாக அகலும்.